என்ன, இயேசுவின் பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தஞ்சு இல்லையா? கிறிஸ்மஸ் என்றாலே நம் நினைவுக்கு வருவது டிசம்பர் இருபத்தஞ்சு தான். உலகம் முழுசும் அன்னைக்கு தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. ஆனா ஒரு அதிர்ச்சியான உண்மை என்னன்னா, பைபிள்ல எந்த இடத்துலையும் இயேசு பிறந்த தேதி குறிப்பிடப்படவே இல்லை. அப்படின்னா நம்ம ஏன் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை தேர்ந்தெடுத்தோம்? உண்மையிலே இயேசு பிறந்த காலத்துல பெத்லஹேம்ல டிசம்பர் மாதம் கடும் குளிர்காலம். அந்த நேரத்துல மேய்ப்பர்கள் ராத்திரியில வெட்ட வெளியில ஆடுகளை மேய்க்கிறது சாத்தியமே இல்லைன்னு பல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனால இயேசு வசந்த காலத்திலேயோ அல்லது இலையுதிர் காலத்திலேயோ பிறந்திருக்கலாம். அப்புறம் ஏன் டிசம்பர் இருபத்தஞ்சு? இயேசு பிறந்து சுமார் முன்னூறு வருடங்களுக்கு பிறகுதான், அதாவது கிபி நான்காம் நூற்றாண்டுல தான் இந்த தேதி அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது. அந்த சமயத்துல ரோம பேரரசுல சூரிய கடவுளின் பண்டிகை சோல் இன்விக்டஸ் கொண்டாடப்பட்டது. மக்கள் ஏற்கனவே கொண்டாடிட்டு இருந்த அந்த பண்டிகையை மாற்றி நீதியின் சூரியனான இயேசுவின் பிறந்த நாளா கொண்டாட சபை தலைவர்கள் முடிவெடுத்திருக்கலான்னு வரலாறு சொல்லுது. தேவன் ஏன் சரியான தேதியை பைபிள்ல பதிவு செய்யல? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை தேதி தெரிந்திருந்தா நம்ம அந்த நாளை தான் முக்கியமா கருதி இருப்போம். ஆனா கிறிஸ்துவத்தின் மையம் எந்த நாள், டேட் என்பது கிடையாது. யார் வந்தா, பர்சன் என்பதுதான் முக்கியம். யோவான் ஒன்னு பதினாலு சொல்லுது, வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனாக இறங்கி வந்த அந்த செயல்முறைதான் முக்கியம், தேதி முக்கியம் இல்ல. அந்த தேவன் நம்மை தேடி வந்திருக்கிறாரு என்பதுதான் முக்கியம். நமக்காக வந்த அந்த அன்பை தியானிப்போம். உங்க வாழ்க்கையில இயேசுக்கு என்ன இடம் கொடுத்திருக்கீங்க?
கிறிஸ்து பிறப்பை பற்றின கதை பைபிள் முழுக்க இருக்கா? பைபிளில் இருக்கிற நான்கு சுவிசேஷங்களும், அதாவது காஸ்பல்ஸ், இயேசுவின் வாழ்க்கையை சொல்லுதுன்னு நமக்கு தெரியும். அப்போது நான்கு புத்தகத்திலேயும் கிறிஸ்து பிறப்பை பற்றின கதை இருக்குமான்னு நாம் நினைப்போம் இல்லையா? ஆனால் உண்மையிலேயே ரெண்டு சுவிசேஷங்கள் மட்டும்தான் இயேசுவின் பிறப்பை பற்றி பேசுது. மத்தேயுவும் லூக்காவும் மட்டும்தான் இயேசுவின் பிறப்பு, பெத்லஹேம், மேய்ப்பர்கள், சாஸ்திரிகள் பற்றி விரிவாக சொல்கிறாங்க. ஆனால் மார்க்கு சுவிசேஷத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அது இயேசுவின் ஞானஸ்தானத்திலிருந்து, அதாவது அவர் வாலிப வயதில் ஊழியம் செய்யும்போது தொடங்குது.
யோவான் சுவிசேஷமோ இன்னும் பின்னாடி போய் ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்னு தத்துவார்த்தமா தொடங்குது. ஏன் இந்த வித்தியாசம்? ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவின் பிறப்பை விட அவருடைய சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலுமே மிக முக்கியமான செய்தியா இருந்துச்சுங்க. பவுல் எழுதின கடிதங்களில் கூட கிறிஸ்து பிறப்பை பற்றி குறிப்புகள் ரொம்ப குறைவு. அவங்க கண்கள் எல்லாம் சிலுவையின் மேலேயே இருந்துச்சு. இன்றைக்கு நாம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் குடில், அலங்காரம், கேக், புத்தாடைன்னு மயங்கி போயிடுறோம். ஆனால் வேதாகமம் நமக்கு ஒரு எச்சரிக்கை தருது. அந்த குழந்தை குழந்தையாவே இருக்க பிறக்கல, அவர் சிலுவையை நோக்கி பயணிக்கவே பிறந்தார். தொட்டிலில் படுத்திருக்கிற இயேசுவை பார்க்கும்போது பின்னாடி தெரிகிற சிலுவையின் நிழலை நாம் மறந்துடக்கூடாது. அவருடைய பிறப்பு அவருடைய மரணத்துக்கான ஆரம்பம். இந்த கிறிஸ்மஸில் குழந்தையை மட்டும் பார்க்காம மரணத்தை ஜெயித்த ராஜாவையும் சேர்த்து பார்ப்போம். அதுதான் முழுமையான கிறிஸ்மஸ்.
சத்திரத்தில் இடமில்லையா? உண்மை என்ன? சின்ன வயசுல இருந்தே நம்ம கேட்ட கதை, யோசேப்பும் மரியாளும் வீடு வீடா போனாங்க. எல்லா லாட்ஜ் ஓனர்ஸும் இன்கீப்பர்ஸும் கதவை சாத்திட்டாங்க. கடைசியில மாட்டு தொழுவத்துல தான் இடம் கிடைச்சது. இதுதான் நம்ம நாடகங்கள்ல பார்க்கிற காட்சி. ஆனா பைபிள் சொல்லும் வார்த்தைக்கு அர்த்தம் வேறு. லூக்கா ரெண்டு ஏழுல சத்திரம்னு தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற கிரேக்க வார்த்தை கட்டலுமா. இந்த வார்த்தையை தான் இயேசு கடைசி ராபோஜனம் சாப்பிட்ட மேலறைக்கு அப்பர் ரூம், கெஸ்ட் ரூம்னு பைபிள் பயன்படுத்துது. அன்றைய யூதா கலாச்சாரத்துல வீடுகள்ல மேல்தளம் விருந்தினர்களுக்கும் கீழ்த்தளம் குடும்பத்திற்கும் ராத்திரி நேரத்துல ஆடு மாடுகளை பாதுகாக்கவும் பயன்படுத்தினாங்க. பெத்லஹேம்ல மக்கள் கூட்டம் அதிகமா இருந்ததுனால விருந்தினர் அறைகள் நிரம்பி இருக்கலாம். அதனால தான் உறவினர் வீட்டுல கீழ்த்தளத்துல மிருகங்கள் இருக்கிற இடத்துல தங்க வச்சிருக்கலாம். அதாவது யாரும் அவங்கள விரட்டல, இருக்கிற இடத்த பகிர்ந்துகிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இயேசு ஒதுக்கப்பட்டவரா தனிமையில பிறக்கல. ஒரு ஏழ்மையான குடும்பத்துல நெரிசலான வீட்டுக்குள்ள அன்றாட வாழ்க்கையின் சத்தங்களுக்கு நடுவுல பிறந்தார். கடவுள் எங்கேயோ வானத்திலிருந்து வேடிக்கை பார்க்கல. நம்ம வாழ்க்கையின் குழப்பங்கள், சத்தங்கள், நெரிசல்களுக்கு நடுவுல இறங்கி வர அவர் தயங்கல. நம்ம வீட்டு ஹால்ல இடம் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு சின்ன இடத்துல கூட அவர் தங்குவார். இயேசுவ ஒரு கெஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாம நம்ம குடும்பத்துல ஒருத்தரா ஏத்துக்க தயாரா இருக்கீங்களா?
என்னது, மாடுகளும் கழுதைகளும் கற்பனையா? கிறிஸ்மஸ் குடில் செட் பண்ணும்போது மாடு, கழுதை, ஒட்டகம் இல்லாம அது முழுமை அடையாது. நாம பாடுற பாட்டுலையும் மாட்டு தொழுவம்னு பாடுறோம். ஆனா பைபிளை திறந்து இயேசு பிறந்த இடத்தை படிச்சு பார்த்தா அங்க எந்த மிருகத்தோட பெயரும் இருக்காது. லூக்கா சுவிசேஷத்துல முன்னணை அல்லது தீவன தொட்டி, மேஞ்சர்னு தான் அங்க போடப்பட்டிருக்கு. தீவன தொட்டி இருந்ததால அங்க மிருகங்கள் இருந்திருக்கலாம்னு நாம யூகிக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல ஏசாயா தீர்க்கதரிசி எருது தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும்னு ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல சொல்றாரு. இந்த வசனத்தை அடிப்படையா வச்சுதான் பிற்காலத்துல ஓவியர்களும் நாடகக்காரர்களும் இயேசுவின் பக்கத்துல மாடு கழுதையை சேர்த்தாங்க. இது காட்சிக்கு அழகா இருக்கலாங்க, ஆனா பைபிள்ல நேரடியா அப்படி சொல்லப்படல. இது ஏன் நமக்கு முக்கியம்? நாம பல நேரங்கள்ல பைபிள்ல இல்லாத விஷயங்களை பாரம்பரியமா செய்யறோம்னு சொல்லி முக்கியப்படுத்துறோம். அலங்காரங்கள், பொம்மைகள், விளக்குகளை ரசிக்கிற நாம அந்த மைய பொருளை தவற விட்டுடக்கூடாதுங்க. அங்க மிருகங்கள் இருந்ததா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. சர்வலோகத்தையும் படைத்த தேவன் ஒரு சாதாரண தீவன தொட்டியில ஆதரவற்ற குழந்தையா படுத்திருந்தார். இந்த வருஷம் அலங்காரங்களை விட ஆண்டவரின் தாழ்மையை அதிகமாக தியானிப்போம். அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ் அழகு.
மூன்று ராஜாக்களா இல்ல பலரா? கிறிஸ்மஸ் பற்றின காட்சிகள்ல மூன்று ஒட்டகங்கள், மூன்று ராஜாக்கள் கிரீடங்களை அணிஞ்சி போவதை பார்த்துருக்கோம். ஆனா பைபிளை உற்று படிச்சா அங்க மூணு அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. அவங்க ராஜாக்கள்னு சொல்லவும் இல்லை. மத்தேயு சுவிசேஷம் அவங்கள மேகி, சாப்பிட்ற மேகி இல்லைங்க, சாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லுது. அவங்க கிழக்கத்திய தேசத்திலிருந்து வந்த வானியல் ஆராய்ச்சியாளர்கள் அல்லது ஞானிகள். அவங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பைபிள் சொல்லலை. ஒருவேளை பெரிய கூட்டமாக கூட வந்திருக்கலாம். அவங்க கொண்டு வந்த பரிசுகள் மூன்று: பொன், தூபவர்க்கம், வெள்ளை போலம். பரிசுகள் மூன்று இருந்ததால வந்தவங்களும் மூணு பேராதான் இருப்பாங்கன்னு நம்மளே கணக்கு போட்டுட்டோம். அவங்க ராஜாக்கள் இல்லை, உண்மையை தேடி வந்த ஞானிகள். இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எண்ணிக்கை அல்ல. இயேசு யூதர்களுக்கு மட்டுமே கடவுள் இல்லை. எங்கேயோ தூர தேசத்துல, வேற கலாச்சாரத்துல, வேற மதத்துல இருந்தவங்க கூட உண்மையான ஒளியை தேடி இயேசு கிட்ட வர முடிஞ்சது. கடவுளை தேடுற யாவருக்கும் அவர் வெளிப்படுவார். நீங்க எந்த பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். அன்றைக்கு அந்த சாஸ்திரிகள் வானத்தை பார்த்து வழி நடந்தாங்க. இன்றைக்கு நமக்கு வழிகாட்ட வேதாகமம் இருக்கு. நாமும் அவரை தேடி போவோமா?